மார்கழி மாதத்தில் கோலமிடுதல். இந்த சமயத்துல பொதுவா பெண்கள் செய்வனவற்ற ஆண்களும் ஆண்கள் செய்வத பெண்களும் செய்றாங்க. இத நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சோம்னா, ஒரு பொருளை பார்க்கும்போது பெண் தன்மை அப்பொருளின் உருவத்தையும் நிறத்திற்கும், ஆண் தன்மை அப்பொருளோட வடிவியலுக்குமே முக்கியத்துவம் தரும். உதாரணத்துக்கு பஜனைகள் பாடி பக்தியின் வழி செல்வதெல்லாம் பெண் தன்மை சம்பந்தப்பட்டது. ஆனா மார்கழி மாசத்துல அதிகாலை வேளையில பஜனைகள் பாடியவாறு ஆண்கள் நகர்வலம் வர்றாங்க. அதே போல வடிவியலும் ஆண் தன்மையும் நேரடி தொடர்புடையவை. மார்கழிலேயும் பெண்கள் வடிவியல்ல லயிப்பாங்க. பேப்பர்ல இல்ல, ஆனா வீட்டு வாசல்ல பெரும் கோலங்களா.